மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
பதினொன்றாம் இடத்துல உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அல்லல் பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தன சொத்துக்களை வந்து அடமானம் வச்சிருப்பீங்க இல்லையா? அப்படி அடமானம் வச்ச சொத்துக்களை அடமானம் வச்ச பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான வருமானங்கள் இந்த வருஷத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாகவே கொடுக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு அமைப்பிலிருந்து பெரிய சிக்கலிருந்து
வணக்கம், Rajayogam டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை ரொம்பவே துல்லியமாக கணிச்சு சொல்லிட்டு இருக்காரு Rajayogam Doctor K Ram sir அவர்கள். அந்த வகையில் அடுத்த ராசிக்கு எப்படி இருக்குன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அந்த வரிசையில் அடுத்த ராசியான மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு மறு மலர்ச்சி அல்லது மறு ஜென்மம் எடுத்த மாதிரி ஒரு புது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையப்போகுது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் பாத சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சனி பகவான் மூலமாக ஏதாவது கெடுதல் வருமோ தடங்கள் வருமோங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கலாம். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய தடைகளோ தாமதங்களோ கெடுதலோ இது எல்லாமே அடியோடு விலகக்கூடிய உங்களுடைய உங்களுடைய வம்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பரிப்பான அதிகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர ராசிக்கு அமையப்போகுது. மகர ராசி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு உதயமாகும் பொழுது சுகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தில் தெளிவு கிடைக்கும். மனசில் வந்து வந்து உடலில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கக்கூடியது. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகு நிலையம் போகாமலேயே பார்த்தா ஒரு அழகாக இருக்கக்கூடிய சூழலை வந்து கொடுக்கறது. இந்த மாதிரி நல்ல விஷயமாக தான் நடந்துகிட்டு இருக்கும், பயப்பட வேண்டாம். பதினொன்றாம் இடத்துல உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அல்லல் பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தன சொத்துக்களை வந்து அடமானம் வச்சிருப்பீங்க இல்லையா? அப்படி அடமானம் வச்ச சொத்துக்களை அடமானம் வச்ச பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான வருமானங்கள் இந்த வருஷத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாகவே கொடுக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு அமைப்பிலிருந்து பெரிய சிக்கலிருந்து விடுதலை கிடைச்ச மாதிரி நிவர்த்தி கிடைச்ச மாதிரி மனசில் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இருவருக்குள்ளே வந்து வாதம் வரலாம், வாக்கு வரலாம், வாக்கு வாதம் வரலாம். ஆனால் விதண்டாவாதம் வரக்கூடாது, பிரிவு வரக்கூடாது. பிரச்சனை வரலாம், ஆனால் பிரிவு வரக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி கடந்த காலங்களில் பிரச்சனை வந்து பிரிவை சந்தித்தவங்க அல்லது பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய, நாலு பேருக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நிச்சயமாக கொடுக்கும். நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு, இனிமேல் சேருவதற்கு வாய்ப்பே இல்லை, அவங்க குடும்பம் அவ்வளோதான் பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசுகிறவங்க முன்னாடி சட்டம் அப்படிங்கிறதுக்கு மேலே தர்மம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் நீங்கள் ஒன்று சேரக்கூடிய, மனைவியை பற்றி கணவனும் கணவனை பற்றி மனைவியும் சேர்ந்து இருக்கும்போது புரியாத ஒரு சில விஷயங்களை பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நிறைய தெரிய வேண்டியது வரும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒருவருக்கொருவர் அறிஞ்சு ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு கொடுக்கும், பயப்பட வேண்டாம்.
ராசி அதிபதி சனி பகவான் என்னதான் பாத சனி அப்படிங்கிற அமைப்பில் இருந்தால் கூட அவர் இரண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடியது, அல்லது கடந்த காலங்களில் இழந்த செல்வம் வந்து திரும்ப கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி கடந்த காலங்களில் நலிந்த தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நடிப்பு இல்லாமல் படிக்கிறது, படிக்கிற மாதிரி புத்தகத்தை வச்சு நடிப்பாங்களே நிறைய பேர், அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாலுமே படிப்பின் மேலே ஒரு பிடிப்பு வரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்துகிட்டு இருக்கோம். நீதிமன்ற வழக்குகளில் வந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வந்துகிட்டு இருக்கோம். பொதுவாகவே வழக்கறிஞராக இருப்பாங்க இல்லையா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. உங்களுடைய தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தறிகெட்டு போன அந்த தொழிலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மகர ராசிக்கு கொடுக்கும்.
ஓகே சார், மகர ராசிக்கு இந்த புத்தாண்டு ரொம்பவே அமோகமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, மிக்க நன்றி. மகர ராசிக்கு இந்த புத்தாண்டுல குடும்பங்கள் ஒன்று கூடும்னு சார் சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல தகவலாக உங்களுக்குலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த ராசிக்கான பலன்களும் சார் பிரத்யேகமாக உங்களுக்காக எடுத்து சொல்ல போறாரு. அது உடனே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.